வணக்கம், இது உங்க Tamil Trends. பிஎன்எஸ் பிரிவு நூற்றி ஐந்தின் கீழ் வசமாக சிக்கும் விஜய் மூன்று ஆண்டு சிறை தண்டனை. அல்லு அர்ஜுனுக்கு நடந்தது தெரியுமா? கரூரில் முப்பத்தி மூன்று உயிர்கள் பலியாகி இருக்கிறது. இதற்கு விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும் என கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நூற்றி பதினெட்டு ஒன்றின் கீழ் விஜய் மீது வழக்கு பதிவு செய்து அவர் கைது செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. தவெக தலைவர் விஜயின் கரூர் பரப்புரையின் பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஏழு குழந்தைகள், பதினேழு பெண்கள், பத்து ஆண்கள் என முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் பிரச்சார வாகனத்தை நோக்கி லட்சக்கணக்கான ரசிகர்கள், தொண்டர்கள் குவிந்ததால் தள்ளுமுள்ளுக்கள் ஏற்பட்டன. குழந்தைகள், பெண்கள் உட்பட பலர் மயக்கமடைந்து மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். விஜய் பேசி சென்ற பிறகு கூட்டம் கலைவதற்கு முன் இருபதற்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்ததாக தெரிய வந்தது. ஆம்புலன்ஸ்கள் மூலம் கரூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். முப்பதற்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மொத்தம் நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பது பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்றனர். தாய் குழந்தை வார்டுகள் நிரம்பி உள்ளன. கரூர் அரசு மருத்துவமனையில் எழுபத்தி நான்கு படுக்கைகள் உள்ளன. அவை நிரம்பி உள்ளன. திருச்சி உள்ளிட்ட அருகிலுள்ள மாவட்டங்களில் இருந்து மருத்துவ குழுக்கள் வரவழைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் விஜய் மீது வழக்கு பதிவு செய்ய வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. ஹைதராபாத்தில் நடந்த புஷ்பா டூ the rule திரைப்படத்தின் முதல் காட்சியின் பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஒரு பெண் பரிதாபமாக இறந்தது தொடர்பாக தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டது நினைவிருக்கிறதா? இந்த சம்பவம் டிசம்பர் நான்காம் தேதி சந்தியா தியேட்டரில் நடந்தது. அப்பொழுது முப்பத்தி ஐந்து வயது பெண் ஒருவர் உயிரிழந்தார். அவரது மகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதற்காக அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டார். அவர் மீது பாரதிய நியாயிக் சங்கீதா பிரிவுகள் நூற்றி ஐந்து மற்றும் நூத்தி பதினெட்டு ஒன்றின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பிஎன்எஸ்ஸின் பிரிவு நூற்றி ஐந்து கொலைக்கு சமமான குற்றமற்ற கொலை குறித்தது. இது கொல்லும் நோக்கத்துடன் அல்லது மரணம் நிகழக்கூடும் என்றும் தெரிந்தும் செய்யப்படும் செயல்களால் மரணம் ஏற்பட்டால் கடுமையான குற்றமாகும். இந்த வழக்கில் ஒரு பொது நிகழ்வின் போது கூட்டத்தை முறையாக நிர்வகிக்க தவறுவதும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க தவறியதும் இந்த பிரிவின் கீழ் அலட்சியத்தின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. இந்த பிரிவின் கீழ் குற்றவாளிகள் ஆயுள் தண்டனை அல்லது ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை உட்பட கடுமையான தண்டனைகளை எதிர்கொள்ள நேரிடும். அபராதமும் விதிக்கப்படலாம். இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி பிரிவு முன்னூற்றி நான்கை போன்றது. இது கொலைக்கு சமமான குற்றமற்ற கொலையை உள்ளடக்கியது. இருப்பினும் பிஎன்எஸ் பிரிவு நூற்றி ஐந்து இது போன்ற பெரிய பொது நிகழ்வுகளின் பொதுக்கூட்டத்தை நிர்வகிப்பதில் அலட்சியமாக நடந்து கொண்டால் பொருந்தும். பிரபலங்கள், பாதுகாப்பு பணியாளர்கள், திரையரங்க நிர்வாகம் போன்ற நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அதிக கூட்டத்துடன் தொடர்புடைய அபாயங்களை எதிர்பார்த்து குறைக்க வேண்டும் என்பதை சட்டம் அங்கீகரிக்கிறது. பிஎன்எஸ் பிரிவு நூற்றி பதினெட்டு ஒன்றின் கீழ் ஆபத்தான கருவிகள் அல்லது வேறு முறைகளை பயன்படுத்தி ஒருவர் வேண்டுமென்றே மற்றொருவருக்கு தீங்கு விளைவிக்கும் பொழுது செயல்படுத்தப்படுகிறது. இந்த பிரிவு பொதுவாக உடல் ரீதியான காயங்களை குறிக்கிறது என்றாலும் கூட்டத்தின் ஆபத்தான தன்மை, போதுமான கட்டுப்பாடு நடவடிக்கைகள் இல்லாததால் இந்த வழக்கில் கைது செய்யப்படலாம். இந்த பிரிவின் கீழ் குற்றவாளிகள் என கண்டறியப்பட்ட ஒரு நபர் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, இருபதாயிரம் ரூபாய் அபராதம் அல்லது இரண்டையும் எதிர்கொள்ள நேரிடும். இது ஆபத்தான வழிகளை பயன்படுத்தி தானாக முன்வந்து தீங்கு விளைவிப்பதை கையாளும் இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு முன்னூற்றி இருபத்தி நான்கின் கீழ் ஒத்திருந்தாலும் பிஎன்எஸ் பிரிவு நூற்றி பதினெட்டு ஒன்று விலங்குகள் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பது குறித்த குறிப்பிட்ட விதிகளை உள்ளடக்கியது என்பதில் வேறுபடுகிறது. இரண்டு பிரிவுகளும் அறியக்கூடிய குற்றங்களுக்கு காவல்துறை வாரண்ட் இல்லாமல் ஒருவரை கைது செய்யலாம். அவர் ஜாமீன் பெறக்கூடிய குற்றங்கள். எனவே குற்றம் சாட்டப்பட்டவர் ஜாமீனுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வழக்குகள் ஒரு மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படலாம். பிரிவு நூற்றி பதினெட்டு ஒன்று சிக்கலானது. சம்பந்தப்பட்ட தரப்பினரிடையே ஒரு உடன்பாடு எட்டப்பட்டால் நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்வு காண அனுமதிக்கிறது. ஒரு உயிர் பலியானதற்கே இச்சட்டத்தின் மூலம்தான் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டார். கரூரில் முப்பத்தி மூன்று உயிர்கள் பலியாகி இருக்கிறது. இதற்கு விஜய்தான் பொறுப்பேற்க வேண்டும் என கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நூற்றி பதினெட்டு ஒன்றின் கீழ் விஜய் மீது வழக்கு பதிவு செய்து அவர் கைது செய்யப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.